நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய Salem plot யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க.
எதுலேருந்து அது?
நம்ம சேலம் கன்னங்குறிச்சியில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு போர்ஷனுங்க. கீழே 2 பிஹெச்கேங்க, மேலே 2 பிஹெச்கே, ரெண்டு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. 4 பிஹெச்கே வீடுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. 1500 சதுரடிங்க. ரெண்டு தண்ணியுமே இருக்குதுங்க. புது வீடுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. நம்ம சேலம் கன்னங்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு போர்ஷனுங்க. கீழே பார்த்தீங்கன்னா 2 பிஹெச்கே வீடுங்க. மேலே முதல் மாடியிலையும் பார்த்தீங்கன்னா 2 பிஹெச்கேங்க. ரெண்டு போர்ஷன் இருக்குதுங்க. 4 பிஹெச்கே வீடுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. 1500 சதுரடிங்க. ரெண்டு தண்ணியுமே இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 1.25 கோடிங்க. விலை 1.25 கோடிங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா 9677740855 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி நீங்கள் வீடு விலைக்கு வாங்கிக்கலாங்க.
எஸ்எஸ்லேருந்து எல்லாமே குவாலிட்டியாக போட்டிருக்கேன்னாரு அவர்.
நல்ல அருமையான வீடுங்க. ரெண்டு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. கீழே 2 பிஹெச்கே, மேலே பார்த்தீங்கன்னா முதல் மாடியிலும் 2 பிஹெச்கே, ரெண்டு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. 4 பிஹெச்கே வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தனி வீடுங்க, அதுவும் புது வீடுங்க. நம்ம சேலம் கன்னங்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகாமையிலே இந்த வீடு இருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. ரெண்டு தண்ணியுமே இருக்குதுங்க. 1500 சதுரடிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா சதுரடி 1500 சதுரடிங்க. இந்த வீடை பார்க்கணும்னா 9677740855 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பர் கால் பண்ணுங்கள். நேயர்களுக்கு நன்றி.